ஒன்றிய அரசு வந்து மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி, அதே போல மானியம், அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் பொருட்கள், இது எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையை வச்சுதான் கொடுக்கப்படுது. அப்ப இப்படிப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை பிஜேபி கேலி கூத்தாக்குறாங்களோ அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா உண்மையிலேயே உங்களுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், அந்த கணக்கெடுப்பின் மூலமாக மக்களுக்கு பயன்களை வந்து இது போன்று கொடுக்கணும் என்ற எண்ணம் இருந்தா சோ அந்த அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு முந்தி இவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகள்லாம் ஒரு ஜும்லாவா காட்டி நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்துவார்களோ அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை முதலமைச்சர் திரும்ப திரும்ப கேட்கிறார். தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வந்த போதும் கேட்டார். அப்போதும் அமித்ஷா அவர்கள் இது பற்றி எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுக்காம போயிருப்பது நமக்கு பலத்த சந்தேகத்தை ஏற்படுது. வழக்கத்திற்கு மாறாக சென்சஸ் எப்பயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேப்பர்ல தான் ஒவ்வொரு வீடாக வந்து எடுப்பாங்க.
ம், ம்.
ஆனா இவங்க டிஜிட்டல் எடுக்க போறோம், இந்தியாவுடைய முதல் டிஜிட்டல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்றீங்க.
ம். ம். ம், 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 ம்.
ஏற்கனவே டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற பேர்ல எப்படி மிக மோசடிகள் நடக்குது, ஆதார் கார்டுகளுடைய டேட்டாக்கள்லாம் எப்படி திருடப்படுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஒப்பீனியன் தமிழ் யூடியூப் சேனலுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு yasir rm அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அ சார், இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்புக்கான அந்த அறிவிப்பு வந்து அ மத்திய அமைச்சரவையில் வந்து இப்போ ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதம் வந்து துவங்க இருக்கிறாங்க அ பனி பிரதேசங்கள்ல. அதன் பிறகு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து அ மீ மீதி இருக்கக்கூடிய மற்ற எல்லா மாநிலங்கள்லயும் வந்து எடுக்க போறதாக இப்போது அறிவிப்பு வந்திருக்கு. அ ஏற்கனவே அறிவிப்பு செஞ்சிருந்தாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க சேர்த்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி. இதற்கு முன்புலாம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நேர் எதிரான கருத்துக்களை வலதுசாரிகளும் சரி, ப- பிரதமரும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி கூறி கொண்டிருந்தவர்கள் அ கொஞ்சம் சற்று இறங்கி வந்து ஓபிசியை வந்து கவர வேண்டும், இந்த முறை மைனாரிட்டி நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம் வந்துட்டோங்கிற ஒரு பேர்ல வந்து இப்போ அதை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதை எடுக்க போறதா இப்போ அறிவிப்பு வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ரொம்ப ரொம்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூலமாக தான் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய எல்லைகள் வரையறுக்கப்படும்.
வெறும் எல்லைகள் மட்டுமல்ல, ஒன்றிய அரசு வந்து மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி, அதே போல மானியம், அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் பொருட்கள், இது எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையை வச்சுதான் கொடுக்கப்படுது. அதோடு மட்டும் இல்லாம எஜுகேஷன்ல இருந்து ரூரல் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சென்சஸை யூஸ் பண்ணி தான் எங்கெங்கெல்லாம் ஸ்கூலை வந்து அமைக்கலாம், அதே மாதிரி எங்கெல்லாம் ஆரம்ப சுகாதார நிலையங்களை கொண்டு வரலாம், எங்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டை கொண்டு வரலாம் அப்படின்ற முடிவுகளை இந்த சென்சஸ் வச்சுதான் எடுப்பாங்க. அதே போல வந்து புலம்பெயர் தொழிலாளர்களுடைய அந்த புலம்பெயர் எப்படி நடக்குது, அதே போல வந்துட்டு நகரமயமாதலா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், ஃபெர்டிலிட்டி ரேட்டா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு இந்த சென்சஸ் மூலமாக தான் ஜுடிஷியரியில இருந்து ஸ்காலர்ல இருந்து எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதே சென்சஸ் தான் அரசியலமைப்பு சட்ட கடமையும் நிறைவேற்ற சொல்லுது. என்னென்ன கடமை அப்படின்னா ஆர்டிகிள் எண்பத்தி ரெண்டு படி சென்சஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா டீலிமிட்டேஷனை பண்ணணும், தொகுதி மறுவரையை பண்ணி தொகுதிகளுடைய எண்ணிக்கையை கூட்டுவதோ குறைப்பதோ அந்த நடவடிக்கையை செய்யணும் அப்படின்னு சொல்லுது. அதே போல ஆர்டிகல் முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு இதை வைத்து இருந்து என்ன பண்றாங்கன்னா எஸ்சி எஸ்டி தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்ற அந்த டேட்டாவை அந்த மக்கள் தொகை அடிப்படையில இருந்து சென்சஸ் டேட்டா வச்சுதான் இந்த தொகுதிகளையுமே வரையறை பண்றாங்க. அப்ப சென்சஸ் என்பது அரசாங்கத்துடைய நடவடிக்கைக்கு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு மிகப்பெரிய அளவுல உதவக்கூடிய ஒரு விஷயம். வெறும் அரசாங்கத்துடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு மட்டும் இல்லாம பொதுமக்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னா பொதுமக்களுடைய வாழ்வாதாரம் என்ன, பொருளாதாரம் எப்படி இருக்கு, குடும்பம், கலாச்சாரம், சமூக மேம்பாடு, இதெல்லாம் எப்படி ஆயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சு கொள்வதற்கு சென்சஸ் தான் உதவுது. அதன் அடிப்படையில தான் ஒவ்வொரு மாநில அரசுமா இருக்கட்டும், ஒன்றிய அரசா இருக்கட்டும், வெல்ஃபேர் ஸ்கீம் எல்லாம் அதன் அடிப்படையில தான் கொண்டு வர்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை பிஜேபி கேலி கூத்தாக்குறாங்களோ அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா உண்மையிலேயே உங்களுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், அந்த கணக்கெடுப்பின் மூலமாக மக்களுக்கு பயன்களை வந்து இது போன்று கொடுக்கணும் என்ற எண்ணம் இருந்தா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பை அவங்க ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணவே இல்லை. இரண்டாயிரத்தி இருபதை பொறுத்த வரைக்கும் கொரோனாவை காரணம் காட்டி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்காம பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பா நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு பண்ணதே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜும்லாவா இருக்கு. அதாவது இவங்க தேர்தல் வாக்குறுதி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை எப்படி சந்திச்சாங்க? ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்ற டிமாண்டை வச்சாரு. அது சாதிகள் வந்து இந்துக்களை பிரிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் ஒரு பதிலடி தான் கொடுத்தாரு. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை இந்த இதுல நாங்க எடுக்க போறோம் சென்சஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களே தவிர அரசிதழில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படுமா அப்படின்ற அந்த வார்த்தை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா அதை கேள்விக்குறியாக்கி இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி.
ஆமா.
என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொன்னீங்களே, இப்போ வந்து அரசிதழில் அப்படிப்பட்ட வார்த்தையே இல்லையே அப்படின்னு சொல்லி கேள்வி இருக்கிறார் ஜெயராம் ரமேஷ் அவர்கள்.
ஓ!
அப்ப
கெசட்ல அந்த வார்த்தை வந்து இடம் பெறல. கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ்ன்னு சொல்லி இடம் பெறல.
இடம்பெறல அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராம் ரமேஷ் கேள்வி எழுப்புறாரு.
ஓ!
எதற்காக நீங்க சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி நாங்க பெருத்த நம்பிக்கையில இருந்தோமே, இப்ப அதை பற்றி வார்த்தையே அதுல இல்லையே அப்படின்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார்.
ம்.
அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வாக்குறுதியில இவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனா சட்டத்துல கொண்டு வந்தாங்க.
மகளிர்களுடைய ஓட்டுகளை வாங்குவதற்காக. அப்போ இப்ப வந்துட்டு இந்த சென்சஸ் எடுத்தா மட்டும்தான் அந்த வாக்கு, அந்த அவங்களுடைய அந்த உரிமையை முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொடுக்க முடியும் அப்படின்ற வார்த்தையை பார்லிமெண்ட்ல அமித்ஷாவே பயன்படுத்தி இருந்தாரு. சரி, அந்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா ரெண்டுமே நிறைவேற மாதிரி தெரியல. ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்குமே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு தள்ளி வைப்பதோடைய நோக்கம் என்ன? ஏன்னா இந்த கணக்கெடுப்பை எடுத்து அதன் பின்பு ஒரிஜினல் டேட்டாக்கள்லாம் வெளியாவதற்கு டைம் ஆகும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் தொகை எடுத்தாங்க, ஆனா ஃபைனல் டேட்டா வெளியாவதற்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஆயிடுச்சு. சோ அந்த அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு முந்தி இவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகள்லாம் ஒரு ஜும்லாவா காட்டி நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்துவார்களோ அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி அப்படின்ற ஒரு தனி களமே இருக்கும். சென்சஸ்ல நீங்க எடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டின்னு இருக்கும். அதுல பல உட்பிரிவுகள் இருந்தாலும் கூட அந்த உட்பிரிவையும் நோட் பண்ணுவாங்க, எஸ்சி எஸ்டி அப்படின்றது கீழே உங்களை கொண்டு வருவாங்க. ஆனா இங்க சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன? ஓபிசி எவ்வளோ, ஜென்ரல் கேட்டகரி எவ்வளோ, எஸ்டி எவ்வளோ, எஸ்டி எஸ்டி எவ்வளோ அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கணும். ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு இதையுமே இவங்க இதுல கொண்டு வரவே இல்லை. ஏன்னா ஓபிசி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாதான் ஓபிசி பிரதிநிதித்துவம் எப்படி இருக்குன்னா இடஒதுக்கீடு அதன் அடிப்படையில தான் கொடுக்கப்படுது. ஆனா அந்த ஓபிசின்ற வார்த்தையை இவங்க பயன்படுத்தவே போவதில்லை. பொதுவாக ஒரு கேஸ்ட், உங்களோட சாதி என்ன, உங்களோட சாதி என்ன அப்படின்றத மட்டும் ஃபில் பண்ணிட்டு விட்டா இது எந்த சாதி எந்த ஓபிசி கீழே வருது, எந்த சாதி ஜெனரல் கேட்டகரியில வருது அப்படின்ற ஒரு தரவுகளே இல்லாம ஓபிசிக்கு என்று இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு சொல்லி நம்மளால கேட்கவே முடியாது. இப்ப எப்படி வந்துட்டு நம்ம விபி சிங் காலத்துல வந்துட்டு ஓபிசி சாதிகளுக்குன்ற ஒரு இடஒதுக்கீடை பெற்றோமோ அது போன்ற அந்த இடஒதுக்கீடை கூட்டி கொடுங்க, எங்க சாதி இவ்வளவு தூரத்திற்கு வந்திருக்கு, ஓபிசி கேஸ்ட் வந்து இவ்வளவு எண்ணிக்கையில் கூடியிருக்கிறது, அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் நீங்க இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்ற வார்த்தையை நம்ம கேட்க முடியாதபடி ஒவ்வொரு சாதியாக மட்டுமே எடுக்கிறாங்களே தவிர அந்த சாதியுடைய கேட்டகரியை கொண்டு வரவே மாட்டாங்க.
ம். ம், ம்.
ஓபிசி அப்படின்றத கொண்டு வர மாட்டாங்க அப்படின்றதுதான் இவங்க ஏற்படுத்திருக்கக்கூடிய அந்த பின்னணியை பார்க்க முடியுது. இன்னொன்னு என்னன்னா அந்த பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு இதையுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் பக்கத்துல கொண்டு வந்துட்டு அந்த கணக்கெடுப்பு எடுப்பதற்கே லேட் ஆயிருச்சு, கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பெண்களுக்கு இடஒதுக்கீடை கொடுக்காமல் நாங்க வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்றதை காட்டுவதற்காக இதை பண்றாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அப்ப அப்போ நான்காவது முறையாக அப்ப நான்காவது முறையாக இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற கேள்வியை கேட்டுவிடக் கூடாது, அந்த இதை வச்சு நம்மளை கார்னர் பண்ணிடவிடக் கூடாது என்பதற்காகவே இவர்கள் வந்து இந்த கணக்கெடுப்பை இவ்வளவு தள்ளி வைத்து எடுக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ம்ஹ்ம்.
இப்போ இதுல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் எழுப்பிய கேள்வி மிக முக்கியமானது.
ம்ஹ்ம்.
டீலிமிட்டேஷன் வந்து பண்ணுவதற்கு பண்ண போறீங்க, ஏன்னா சென்சஸ் எடுத்தா டீலிமிட்டேஷன் பண்ணணும் அப்படின்றது ஒரு விதி. ஏன்னா வந்து ஒவ்வொரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கும் டீலிமிட்டேஷனே பண்ணணும்.
ம், ம், ம்.
இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வாஜ்பாய் காலத்துல தள்ளி வச்சாங்க. அதன் பின்பு இப்பதான் வருது அப்படின்றப்போ ஆர்டிகல் எண்பத்தி ரெண்டின் படி ஒரு மேண்டேட்டாவே இது மாறும்போது கண்டிப்பாக டீலிமிட்டேஷன் பண்ணி ஆகணும். இவங்க டீலிமிட்டேஷன் பண்ண போறாங்க அப்படின்றதுக்கு உதாரணம் என்னன்னா, இன்னைக்கு பீகார்ல வந்து ஒரு குரல் வந்திருக்கு. என்ன வந்திருக்கு அப்படின்னா, எங்களுடைய மாநிலங்கள்லாம் அதிக மக்கள் தொகைக்கு ஒரு எம்பியை கொடுக்குறீங்க, ஆனா தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்களுக்கு குறைவான மக்கள் தொகைக்கே ஒரு எம்பியை கொடுக்குறீங்களே, அதாவது ஊபிக்கு முப்பது லட்சம் பேர் ஒரு எம்பி அப்படின்னா தமிழ்நாட்டுல பதினெட்டு லட்சம் பேருக்கே ஒரு எம்பி அப்படின்ற வாதத்தை அவங்க வைக்கிறாங்க.
ம். ஓகே. ம். ம்.
அப்ப இப்பவே அந்த குரல்களை பிஜேபி எழுப்ப ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்ப ஒரு வாக்குறுதி கொடுங்க, நாங்க டீலிமிட்டேஷன் மூலமாக தமிழ்நாட்டுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை முதலமைச்சர் திரும்ப திரும்ப கேட்கிறார். தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வந்த போதும் கேட்டார். அப்போதும் அமித்ஷா அவர்கள் இது பற்றி எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுக்காம போயிருப்பது நமக்கு பலத்த சந்தேகத்தை ஏற்படுது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எடுக்கக்கூடிய அந்த கணக்கெடுப்பு வழக்கம் போல அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து வெளியிட்டாங்களோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வெளியிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு குரல்களையுமே பதிவு செய்ய முடியாதபடி அவசர அவசரமாக டீலிமிட்டேஷனை பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலை அவங்க நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து அந்த டைம்ல எந்த ஒரு குரல்களுமே எழுப்ப முடியாத பேரும் தேர்தல் ஆணைய விதிகளை வந்து கொண்டு வந்துருவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல்ல எண்ணூறு சீட்டை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா வட இந்தியாவில் ஜெயிக்கக்கூடிய சீட்டுகளை வச்சு பிஜேபி நான்காவது முறையாக ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம், ம்.
ஏன் இந்த நான்காவது முறை திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, இது வரைக்கும் நான்காவது முறையாக ஒரு ஆட்சி வந்து வந்தது கிடையாது. சோ அந்த நம்ம தான் அதோடைய பெருமையை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அதை அடைவதற்கான முயற்சிகள்ல எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் போவார் அப்படின்ற சந்தேகம் நமக்கு இருப்பதனாலதான் இந்த கேள்வியை கேட்கிறோம்.
ம், ம். ம், ம்.
அது போக இந்த கணக்கெடுப்பு வந்து மலை பகுதிகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாசமே நடக்குது.
ம், ம்.
ஆனா வந்துட்டு ரெண்டாயிரம் நம்மளுடைய மாநிலங்கள் போன்ற மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆரம்பத்துல ஜனவரி மாசத்துல இருந்து தான் இது ஆரம்பிக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்ப இதுல என்ன கேள்வி வருது அப்படின்னா, முப்பது லட்சம் பேர் இதுல வந்து கணக்கெடுப்புல ஈடுபடுத்தப்படுவாங்க.
ம், ம்.
இப்ப ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அந்த டைம்லதான் எக்ஸாம் வந்து நடக்கும். குழந்தைங்களுக்கு வந்து முழு ஆண்டு தேர்வு என்பது நெருக்கக்கூடிய சமயம். அந்த நேரத்துல வந்து சிலபஸை முடிக்கணும் அப்படின்றக்காண்டி ஆசிரியர்கள் ரொம்ப மெனக்கெடுவாங்க. அந்த நேரத்தை இவங்க பயன்படுத்துறாங்க. ஏன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர்லயே நீங்க பண்ண வேண்டியதானே, அப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எண்டுல வந்துட்டு உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுப்பதற்கும் சொல்லித் தருவதற்கும் ஆசிரியர்களுக்கு நேரம் கிடைக்கும். ஆனா ஆசிரியர்களுடைய நேரத்தை பறிக்கும் விதமாக இவங்க குறிச்சிருக்கக்கூடிய அந்த நேரமே நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், வழக்கத்திற்கு மாறாக சென்சஸ் எப்பயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேப்பர்ல தான் ஒவ்வொரு வீடாக வந்து எடுப்பாங்க. ஆனா இவங்க டிஜிட்டல் எடுக்க போறோம், இந்தியாவுடைய முதல் டிஜிட்டல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்றீங்க.
ம், ம். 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 ம், ம், ம்.
ஏற்கனவே டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற பேர்ல எப்படி மிக மோசடிகள் நடக்குது, ஆதார் கார்டுகளுடைய டேட்டாக்கள்லாம் எப்படி திருடப்படுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
அந்த அடிப்படையில இவங்க டிஜிட்டல் மூலமாக எடுத்தாங்க அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய அந்த டேட்டாக்கள் எல்லாம் ஹேக்கர்ஸால ஹேக் பண்ணப்பட்டு திருடப்பட்டு விடாதா அப்படின்ற கேள்வி வருது.
ம், ம்.
இவங்க நாங்க செக்யூர்டா தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட ஆதாருக்கு இப்படிதான் சொன்னாங்க.
ஓ! ம்.
ஆதாரனோட நிலைமை இப்ப என்ன ஆயிடுச்சு, நம்ம பர்சனல் லிபர்ட்டியை பாதிக்கப்படக்கூடிய சூழல் என்பது இப்ப ஏற்படுது.
ம், ம்.
இதுல இன்னும் கொடுமையான விஷயம், பொதுவாகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் வீடு வீடாக அந்த கணக்கெடுப்பாளர் வந்துதான் நம்மள்ட்ட வந்து தகவல்களை கேட்டு அதை குறித்து போவாரு. ஆனா இங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா செல்ஃப் எனுமரேஷனை எனபிள் பண்றாங்க. அதாவது ஒரு மொபைல் ஆப், இப்ப டிஜிட்டல் எப்படி பண்ண போறாங்கன்னா ஒரு மொபைல் ஆப் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்களாம். R B I register general of India R G I வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆப்ல வந்துட்டு இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா நானே வந்துட்டு என்னுடைய டேட்டாக்களை எல்லாம் டைப் பண்ணிடலாம், ஃபில் பண்ணிடலாம், ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு எனக்கு வந்து ஒரு யூனிக் ஐடி கொடுத்துருவாங்க.
ம், ம்.
அந்த யூனிக் ஐடியை நான் கணக்கெடுப்பாளர்கிட்ட காமிச்சா போதும், அந்த ஐடியை போட்டுட்டு அவர் எல்லா டீட்டெயிலையும் எடுத்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திடாதா? ஏன்னா இப்ப சாதாரண ஒரு போர்ட்டல் இருக்கு அப்படின்னாவே அதுல எவ்வளவு பெரிய மிஸ்டேக்குகளை மக்கள் வந்து விடுறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் போலி தகவல்களை நிரப்பக்கூடிய அபாயம் வந்து இதுல ஏற்படும். கண்டமேனிக்கு இந்த ஆப்பை ஓபன் பண்ணி எல்லோருமே இஷ்டத்துக்கு வந்து டேட்டா வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஃபேக் ஐடிஸ் நெறைய உருவாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா இப்ப ஆதாரம் வந்து நீ வந்து ஹேக் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுப்பும் போது ஏதோ ஒரு பேர்ல எல்லாம் ஆதார் கார்டு எனக்கு கிடைச்சிருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவெல்லாம் வெளியிட்ட காப்பியெல்லாம் அந்த ஆரம்ப கட்டத்துல நம்ம பார்த்தோம்.
ம்.
அது மாதிரி சும்மா வந்து விளையாட்டுக்கு பண்ணுகிறோம் அப்படின்ற பேர்ல ஹேக்கர்ஸோ இல்ல வேறு ஏதோ மக்களோ வந்துட்டு இதுல வந்து போலியான ஆவணங்களை வந்து ஏத்திட்டாங்க, போலியான டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கணக்கெடுப்பாளர்களுக்கு எவ்வளவு பெரிய குழப்பம் என்பது ஏற்படும்.
ம், ம். ம். ம்.
அப்போ ஒரு கணக்கெடுப்பாளரை வைத்து ஆன்லைன்ல வந்து பதிவு பண்ணாவே பல பிரச்சனைகள் வரும் அப்படின்றப்போ மக்களே நீங்களே ஃபில் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லும் போது அது இன்னும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றது இந்த பிஜேபிக்கு தெரியாதா?
ம்.
ஆனா அதை அவங்க பண்றாங்க.
ம், ம்.
இது போக என்னன்னா, இப்ப இவங்க ஆன்லைன்ல எடுக்க போறதாக சொல்றாங்கல்ல, ரிமோட் ஏரியா மலை கிராமங்கள்ல போனா அங்க டவரே கிடைக்காது. அப்ப எப்படி ஃபில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க இது ஆஃப்லைன்லயுமே ஒர்க் ஆகும் அப்படின்றாங்க. அப்ப ஆஃப்லைன்ல ஒர்க் ஆகும், நாங்க டீட்டெயிலாம் எடுத்துட்டு வந்துருவோம், எங்க சிக்னல் கிடைக்குதோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக சின்க்ரனைஸ் ஆகும் அப்படின்ற தகவலை ஒன்றிய அரசு வந்து சொல்றாங்க. அவங்களுடைய அந்த எஃப்ஏக்யூ கொஸ்டின்ஸ்ல அதெல்லாம் இருக்கு. சோ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு டேட்டாவை ஃபில் பண்றோம், ஃபில் பண்ணி அதை அப்லோட் பண்ணோம், அப்லோட் ஆயிருச்சு அப்படின்னாதான் அது வந்து பட்டியல் ஏறிடுச்சுன்றது அந்த கணக்காட கணக்கு கணக்கெடுப்பெடுப்பவர்களால புரிஞ்சு கொள்ள முடியும்.
ம்ஹ்ம்.
ஆனா இது வந்து ஏறிச்சா இல்லையான்றது தெரியாம வெறும் டீட்டெயில் மட்டும் எடுத்துட்டு வந்துட்டாரு, அது ஆட்டோ சின்க்ரனைஸ் ஆயிரும் நெட் இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டா அப்படின்னா அது எப்படி சின்க்ரனைஸ் ஆகும், அது சரியாதான் போய் சேர்ந்திருக்கா, எல்லா டீட்டெயிலும் விடுபடாம ஏறி இருக்கா அப்படின்ற தகவலை அவரால் மீண்டும் கிராஸ் செக் பண்ணவே முடியாது. ஏன்னா வீடு வீடாக போய் எடுக்கக்கூடிய டேட்டா என்பது அந்த வீட்டிலேயே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு தான் மறு வீட்டுக்கு போவாங்க. இவங்க என்னன்னா ஒரு ஏரியா ஃபுல்லா ஒரு எடுத்துட்டு நீங்க வேற ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஏறிடும் அப்படின்னா எந்த வீடு எந்த இடத்துல நம்ம எடுத்தோம் அப்படின்ற தகவலை எல்லாம் டேட்டாக்களால புரிஞ்சு கொள்ள முடியாது.
ம்.
கையில பேப்பர் இருந்தா கூட ஐடென்டிஃபை பண்ணலாம், போட்டோஸ் வச்சு வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ம், ம்.
ஆனா டேட்டாஸ் வச்சு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கணக்கெடுப்பு எடுக்க வர்றவங்களுக்கு ஹேண்ட் ஹெல்ட் டிவைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டிவைஸ்ல இவங்க எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுலயும் ஒரு குளறுபடி பண்ணிருக்காங்க. என்னன்னா ஸ்மார்ட் போனையும் யூஸ் பண்ணலாம்னு இருக்கிறாங்க. இப்ப இந்த முப்பது லட்சம் பேருக்கும் ஒன்றிய பாஜக அரசு ஸ்மார்ட் போனை தனியாக கொடுத்து அந்த ஆப்பை பயன்படுத்த சொல்ல போறாங்களா, இல்ல அவங்க போனையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல போறாங்களா அப்படின்ற கேள்வி வருது.
ம்.
இதுல இரண்டாவது விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நானே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி என்னுடைய டீடைல்ஸை ஃபில் பண்ணிக்கிறேன் அப்படின்றப்போ அவங்களுமே கணக்கெடுப்பு வரக்கூடிய அந்த கணக்கெடுப்பாளருமே அவர் தன்னுடைய ஸ்மார்ட் போன்லயே டேட்டாவை ஃபில் பண்ணலாம் அப்படின்ற சூழல் வந்து ஏற்படும். இப்போ ஒவ்வொரு போன்லயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப ஸ்மார்ட் போனை யூஸ் பண்றோம், திடீர்னு போன் ஹேங் ஆகும், திடீர்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய போனோட டேட்டாவெல்லாம் ஹேக்கர்ஸ் திருடலாம், இல்ல நம்மளுடைய போன்ல வைரஸ் ஏறி டேட்டாக்கள் அழியலாம், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ம்.
அப்ப கணக்கெடுப்பாளர் தன்னுடைய போனை யூஸ் பண்ணி டேட்டாக்களை கலெக்ட் பண்ணும்போது அந்த போனை ஈஸியா ஹேக் பண்ணி அந்த போன்ல இருக்கக்கூடிய டேட்டாக்களையோ அல்லது அவர் ரிப்பேர் பண்றாரு, ரிப்பேர் பண்ற இடத்துல போய் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த மூலமாக ஏதாவது கசிவதற்கோ வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்துட்டு டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் நாங்க பண்ண போறோம், இந்தியாவுடைய முதல் டிஜிட்டல் கணக்கெடுப்பு அப்படின்றதெல்லாம் சொல்வதெல்லாம் ஒரு ஜும்லாவாக காட்டிக்கொண்டு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கை இவங்க பண்ண போறாங்களோ அப்படின்ற ஒரு பயம் நமக்கு இப்ப வருது.
ம்.
ஏன்னா சென்சஸ்ல நீங்க தப்பு போனா அது மிகப்பெரிய அபாயத்தை ஏற்படுத்தும்.
இந்த இந்த க இந்த கணக்கெடுப்பு அவங்க நடத்தக்கூடிய இந்த முறை சம்பந்தமாக பல கேள்விகள எழுப்பியிருக்கீங்க. பல ஆட்சேபனைகள் இதுல இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கீங்க. இவையெல்லாம் வந்து நிச்சயமாக கேள்விக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை. இப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து இந்த டீலிமிட்டேஷனையும் அவர்கள் வந்து இந்த முறை நட நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஹிடன் அஜெண்டாவோடு தான் வந்து அவர்கள் செயல்படுகிறார்களா? அப்படிதான் எடுத்துக்கணுமா?
இல்ல, உண்மையிலே உறுதியாக டீலிமிட்டேஷனை அவர்கள் இந்த தேர்தலில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தேர்தல்ல ஒரே நாடு ஒரே தேர்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இப்பயே ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஒரே நாடு ஒரே தேர்தல். அதான் கேட்க வந்தேன். ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தேர்தலுக்கு முந்தையே இந்த டீலிமிட்டேஷனை பண்ணுவதற்கு தான் அவங்க பார்ப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலை கண்டிப்பாக டீலிமிட்டேஷன் பண்ணுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதனாலதான் கல்லூரி மங்கனை போல அமைதியா இருக்காங்க. இல்ல நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லலாமே.
ம், ம்.
வெளிப்படையா வந்துட்டு இந்த தேர்தலில் டீலிமிட்டேஷன் நாங்கள் பண்ண போவது இல்லை, அடுத்த தேர்தலில் தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்ற வார்த்தையை, வாக்குறுதியை ஏன் பிஜேபி இதுவரை கொடுக்க மாட்டாங்க? அப்போ கான்ஸ்டிடியூஷனுமே இங்க வந்து மாண்டேட்டா வந்து சொல்றாங்க, கண்டிப்பாக இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா எடுக்கணும் அப்படின்றப்போ அதை காரணமாக வைத்து கடைசி நேரத்தில் குரல்களே கொடுக்க முடியாத அளவுக்கு டீலிமிட்டேஷனை கொண்டு வருவதற்காக தான் இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சது காரணமே. முதலமைச்சரே ஏன் தள்ளி வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கே இதுதான் காரணம். தள்ளி வச்சாதான் நீங்க வந்துட்டு அந்த டேட்டாக்களை எடுத்து அதை அலசுறோம், அதை முடிவு பண்றோம், ஃபைனல் டேட்டா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சு தேர்தலுக்கு முந்தி குளறுபடிகளை அவங்களால பண்ணிட முடியும், தேர்தலுக்கு முந்தி டீலிமிட்டேஷன் அறிவிப்பை அவங்களால பண்ணிட முடியும்.
ம், ம்.
ஏன்னா இப்போ தேர்தலுக்கு முந்தையே வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையர் வந்து ராஜினாமா பண்ணாரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
ம்.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணும்போது புதிய தேர்தல் ஆணையரை வந்து நியமிக்கணும் அப்படின்றப்போ உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வருது.
ம், ம், ம்.
அது உடனே என்ன பண்றாங்கன்னா பார்லிமெண்ட்டை கூட்டி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வர முடியாது, அதற்கு பதிலாக ஒரு ஒன்றிய அமைச்சர் வருவார் அப்படின்னு சொல்லி மாத்துனாங்க.
அமைச்சரா மாத்துறாங்க.
அவ எந்த அளவுக்கு மாத்துனாங்க? தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்னாடி மாத்துறாங்க. தேர்தல் அறிவிப்பு வருது, உச்சநீதிமன்றத்தால அதுல தலையிட முடியல.
ம், ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல்ல தலையிடக்கூடிய அதிகாரம் என்பது உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாது. அப்ப இதே போலவே டீலிமிட்டேஷன் அவசரமாக ஏற்படுத்தி தேர்தலுக்கு முன்பே அந்த டீலிமிட்டேஷன் அரேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா நம்ம உச்சநீதிமன்றம் போய் கூட நம்மளால நிவாரணத்தை பெற முடியாது.
ம், ம்.
அப்படின்ற சமயத்துல நம்மளுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கையும் குறையும்.
ம், ம்.
பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடும் போது வட இந்தியாவை மட்டுமே டார்கெட் பண்ணி அங்க மட்டுமே வேலை பார்த்து பிஜேபியால ஆட்சிக்கு வர முடியும், மோடி நான்காவது முறையாக நம்மளால ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்ற நிலைப்பாடை அவங்க என்றாங்க. வட இந்தியா மக்கள் கிட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த அரசு நீடிக்காதே தவிர தென்னிந்தியா மக்களுக்கு எந்த ரோலுமே இல்லாம போயிடும். அப்ப எந்த ரோலும் இப்ப தேர்தலோட மட்டும் இது போறது கிடையாது.
ஓகே.
நாளைக்கு பார்லிமெண்ட்ல எம்பிக்களை நம்ம அனுப்பி வைக்கிறோம். இன்னைக்கு நம்ம கிட்ட முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல இருந்து போறாங்க அப்படின்னா அந்த குரல்களையும் இவங்க எந்த அளவுக்கு நசுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப எந்த ஒரு விஷயத்துக்குமே செவி சாய்க்க மாட்டாங்க அப்படின்றப்ப அது இன்னும் இருபது தொகுதி இருபத்தஞ்சு தொகுதி அப்படின்னு சொல்லி குறைஞ்சிருச்சு அப்படின்னா இன்னும் நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்?
ம், ம்.
நம்மளுடைய குரல்கள் கூட பேசுவதற்கு கூட வாய்ப்புகள் கிடைக்காது. எந்தெந்த மாநிலங்கள்ல அதிகமாக மக்கள் தொகை இருக்கிறதோ, எந்தெந்த மாநிலங்கள்ல எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதோ அந்த மாநிலம் கேட்கக்கூடிய எல்லா சலுகையும் செஞ்சு கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
இப்போ உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவு, இங்க வந்துட்டு சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் மூலமாக மட்டும்தான் ஆட்சி வந்து அமைச்சிருக்கிறாங்க. முதல் பட்ஜெட்டை எப்படி தாக்கல் பண்ணாங்க? பீகார் ஆந்திரா பட்ஜெட்டை போல இருந்துச்சா இல்லையா? இரண்டாவது பட்ஜெட்டுமே அப்படிதான் இருக்கும்.
ம்.
எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்தந்த
அப்ப கவ் பெல்ட் கவ் பெல்ட்ட மையப்படுத்தியே இனி வந்து அரசியல்கள் வந்து இருக்கும். இந்த டீலிமிட்டேஷன் ஒருவேளை வந்து அமல்படுத்தப்பட்டால்.
ஹிந்தி பேசக்கூடிய இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் இனிமே இருக்க போது.
ம்.
இதை வைத்தே நம்மளை வந்து மொழி ரீதியாகவும் அடக்குமுறை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. அவங்கதான் அஜெண்டாவை பிக்ஸ் பண்ணுவாங்க, அவங்கதான் வந்துட்டு எவ்வளவு நிதி கொடுக்கணும் அப்படின்றத பிக்ஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயமுமே ஏற்படும். அப்படின்றப்போ மக்கள் அவங்களுக்கு தான் வந்து குரல்கள் அதிகமாக இந்த செவி சாய்க்கக்கூடிய வேலை என்பது ஏற்படுமே தவிர நம்ம போன்ற மாநிலங்களுக்கு ஏற்கனவே வஞ்சிக்கப்படக்கூடிய மாநிலங்களா இருக்கக்கூடிய நமக்கு நம்மளுடைய குரல்கள் என்பது நசுக்கப்படும்.
ஓ.
இவங்களுடைய டீலிமிட்டேஷன் ப்ராசஸே இவங்க மறைமுகமா வச்சிருக்கிறாங்க. இந்த அரசுகள்ல கூட அதை நாங்க பண்ணிடுவோம் அப்படின்றதை அவங்க வெளிப்படையாகவும் சொல்லல. சோ என்ன நிலைமையில் இருக்கிறாங்க அப்படின்றது புரியல.
தொடர்ச்சியாக மறைமுகமாக ஒரு விஷயத்தை கையாளும் போதுதான் அதுல நமக்கு மிகப்பெரிய பலத்த சந்தேகம் வருகிறது. அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒன்றிய பாஜக அரசுக்கு தான் இருக்கு.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப நீங்க ஆரம்பத்துல அ திரு ஜெய்ராம் ரமேஷ் காங்கிரசினோட மூத்த தலைவர் அவர்கள் வைத்த அந்த குற்றச்சாட்டை நீங்கள் முன்வைத்திருந்தீர்கள். கெசெட்ல வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அந்த சொல் இடம்பெறவில்லை. நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்தோம். இத்தனை ஆண்டு காலம் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை அமல்படுத்த வேண்டும். அதன் மூலியமாக அ வகுப்புவாதி பிரதி பிரதிநிதித்துவம் வந்து தர வேண்டும். ஐம்பது சதவீத உச்ச வரம்பை வந்து உயர்த்த வேண்டும் என்ற அந்த சமூக நீதி கோரிக்கைகள் எல்லாம் வந்து ராகுல் காந்தி தொடர்ந்து பிரச்சாரத்தை செய்து வந்தார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸ் கட்சிக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல அட்வான்டேஜா வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ அந்த ஒரு அறிவிப்புக்கு நேர் மாத்தமா, இப்போ இந்த மாரி இப்ப கெசெட்ல வந்து இப்ப இப்படி இடம் பெற்றிருக்கு அப்படின்னா, இது நிச்சயமா பாஜகவுக்கு எப்படி நம்ம ஓபிசி மக்களினுடைய வாக்குகள்லாம் நம்ம பெற்றரலாம். இந்த காங்கிரஸ் வந்து அத ப- தட்டி பறிச்சிருச்சு. அத நம்ம எடுத்துறலான்ற ஒரு ஒரு எண்ணத்துல அவங்க அறிவிச்சாங்களோ, இது நேர்முரணா இப்ப இருக்கும் பொழுது, இது மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகாதா பிஜேபிக்கு தேர்தல்ல?
அந்த பேக் ஃபயர் ஆகக்கூடாது என்பதற்காக தான் நான் சொன்ன ஐடியாவை அவங்க பயன்படுத்துவாங்க.
ஓ!
எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா, சாதிகள் எல்லாத்தையுமே சாதி வாரி அப்படின்ற பேர்ல எடுத்துருது. எல்லாமே இப்போ ஓபிசி நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய சாதி பேரை வந்து நோட் பண்ணிக்கிடுவாங்க.
ம்.
இப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க, சாதியா வந்து நம்மளுடைய ஓட்டுகளை நம்மளுடைய எண்ணிக்கையெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்றதா எடுப்பாங்க. மோடி அதைத்தான் சொல்லுவாரு, சாதி வாரியாக கணக்கெடுப்பை நாங்க எடுத்துட்டோம், நாங்க வந்து எடுத்துட்டு அந்த ப்ராசஸ்ல இருக்கு, அதை நாங்க வந்து செயல்படுத்த போறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்துவாரு.
ம், ம்.
ஏன்னா அதுக்காக தான் நான் சொன்னேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தாமதப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு முந்தி இவங்க கொண்டு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க எடுத்துட்டோம், அது இன்னும் ப்ராசஸ்ல இருக்கு. அதே போல பெண்களுக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுக்கணும் முப்பத்தி மூன்று சதவீதம், அதுவும் ப்ராசஸ்ல இருக்கு. இந்த டேட்டா வந்து ஃபைனல் டேட்டா வந்தோடனே நாங்க வந்துட்டு இதெல்லாம் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அந்த தேர்தலை இவங்க சந்திப்பாங்க அப்படின்றத என்னுடைய முதல் குற்றச்சாட்டாவே நான் வச்சேன்.
ஓ!
ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து அதை வந்து பயன்படுத்தவே முடியாது அந்த வார்த்தையை. எங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எங்க, அந்த ரிசல்ட் எங்க நம்மளால கேட்க முடியாத அளவுக்கு அதான் நாங்க எடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருவாங்க.
ம், ம்.
ஆனா அந்த எடுப்பதுலதான் வந்து பாத்தீங்கன்னா, எதற்காக இந்த சென்சஸ்ல ஆரம்பத்துல இருந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி அப்படின்ற ஒரு கேட்டகரியை வச்சிருப்பாங்க.
ம்.
இப்ப எஸ்சி எஸ்டிக்குள்ளேயே பல்வேறு பிரிவுகள் இருக்கும். நீங்க வந்து எஸ்டிக்குள்ளேயே பார்த்தா உட்சாதிகள் பல விஷயங்கள் இருக்கு, பல பேர் இருக்காங்க. அதே போல எஸ்டிக்குள்ளேயே பல உட்சாதிகள் இருக்கு. அப்போ எஸ்சி எஸ்டி அந்த உட்சாதிகளையும் எடுத்து எஸ்சி எஸ்டின்ற பொதுவான குறியீடுக்குள்ள அவங்க கொண்டு வருவதற்கான மெயின் காரணம் என்னன்னா, அவங்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தெரியணும். தெரிவதன் அடிப்படையில அவங்களுக்கான தொகுதிகளை வரையறை பண்ணணும். ஏன்னா எஸ்சி எஸ்டிக்குன்ற தொகுதி தனி தொகுதிகள் இருக்கிறது, அந்த தொகுதிகளை வந்து வரையறை பண்ணுவாங்க.
ம், ம். ம்.
அந்த மக்களுக்கு என்று சில உரிமைகளை கொடுப்பாங்க. இப்ப இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டிக்குன்று எப்படி வந்துச்சு? ஆரம்பத்துல இடஒதுக்கீடு ஓபிசிக்கு இருந்துச்சா? இல்ல.
எஸ்சி எஸ்டிக்கு ஏன் இருந்துச்சு அப்படின்னா அந்த கணக்கெடுப்பின் மூலமாக தான் அந்த இடஒதுக்கீடு என்பது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்கன்ற அடிப்படையில் எவ்வளவு பெர்சன்டேஜ் அப்படின்றது முடிவு பண்ணப்பட்டுச்சு. இப்போ நமக்கு வந்து ஓபிசி அப்படின்ற கணக்கெடுப்பு இருந்தால்தான் அந்த மக்களுக்கும் இடஒதுக்கீடை கொடுக்க முடியும். ஆனா வெறுமன சாதியா நீங்க எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீ எந்த சாதி, நீ ஓபிசில வருவியான்றது எனக்கு தெரியாது. நான் வந்து இப்ப ஒரு சாதியா இருக்கேன், நான் ஓபிசி அப்படின்றது எனக்கு பல பேருக்கு அப்படிதான் இருக்கு. பல பேருக்கு வந்து நாம் எந்த கேட்டகரியில இருக்கோம் அப்படின்றதே தெரியாது.
ம், ம், ம்.
ஆனா பாருங்க, இடபிள்யூஎஸ்க்கு மட்டும் ஒரு விதமான ஒரு விஷயம் சொல்லப்படுது. இடபிள்யூஎஸ்ன்ற கேட்டகரிக்கு கீழே பல உட்சாதிகள் கொண்டு வர்றாங்கல்ல, என்னென்ன கேட்டகரி எல்லாம் இருக்கணும், அதே மாதிரி ஓபிசிக்கு என்னென்ன கேட்டகரி எல்லாம் இருக்கு அப்படின்றது ஒரு வெளிப்படையா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அப்போ ஓபிசி அப்படின்ற ஒரு பட்டியலுக்குள் ஏன் இவங்க எடுக்க மாட்டாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் கூட, ஒருவேளை எடுப்போம் அப்படின்னு சொல்லி மீண்டும் பிஜேபி அனௌன்ஸ் பண்ணாலும் கூட, ஓபிசி அப்படின்ற கேட்டகரி இல்லாமல் இவங்க எடுத்தாங்க அப்படின்னா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது வேஸ்ட்.
ம்.
ஏன்னா நீங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து மாநிலங்களே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற பிரச்சாரங்கள்லாம் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டவர்லாம் சொல்றாங்கல்ல, பீகார்ல எடுத்தாங்க, கோர்ட்டே அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தடை பண்ணிருச்சு. இன்னைக்கு கர்நாடகாவில எடுத்து அந்த டேட்டாக்கள் எல்லாம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக் ஃபயர் ஆகி அந்த டேட்டாவை நீங்க நிறுத்தி வச்சுட்டாங்க.
ஆமா.
இப்ப தெலுங்கானாலதான் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த டேட்டா இருக்கு, அதனால எந்த பயனுமே இல்லாம இருக்கு அப்படின்றப்போ ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சரியானது.
ம்.
ஏன்னா அந்த அமைச்சரவையில வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒப்புதல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போதே ஒன்றிய அரசு டேட்டா தான் சரியானது என்று அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பேட்டியை கொடுத்தாரு பிரஸ் மீட்ல. அப்ப மாநிலங்கள் எடுக்கக்கூடிய சர்வேனா சாதாரண, அதை நம்பாதீங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது இவங்க எடுக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு சாதிகளுடைய எண்ணிக்கையை சொல்லாமல் சா ஓபிசி எஸ்சி எஸ்டி அப்படின்ற கேட்டகரியான எண்ணிக்கையை சொல்ல வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு.
ம், ம்.
அதை கண்டிப்பாக ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றினால் மட்டும்தான் சாதிவாரி கணக்கெடுப்புடைய பயனை அந்த மக்கள் அடைய முடியும்.
ஓ. நிச்சயமா. அ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு உண்டான அந்த அறிவிப்பு மத்திய அரசு செய்திருக்கிறது. ஆனால் அதன் பின்னணியிலே பல அ அவர்களுடைய ஹிடன் அஜெண்டாக்கள் இருக்கிறது. குறிப்பாக இது சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்தப்படுமா என்ற ஒரு கேள்வியே வந்து காங்கிரசினோட மூத்த தலைவர் வைத்திருக்கிறார். மற்றும் அ டீலிமிட்டேஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற பல்வேறு அவர்களுடைய அந்த அஜெண்டாக்களை அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு தான் அவர்கள் மும்முரம் காட்டுகிறார்கள். வரக்கூடிய இந்த நான்காவது முறையாக மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் வர வேண்டும் என்ற ஒரு அ குறிக்கோளோடு தான் அவர்கள் ஒவ்வொரு காய்களையும் நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று பின்னணி அரசியல் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா நடத் அ பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.